Solar energy மூலமாக நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கஸ்டமர் வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
அதான் இபி பில் வந்து ரொம்ப அதிகமாக வந்துட்டு solar மூலமாக போகும்போது அது கொஞ்சம் ரேட் கம்மியாகும்னு சொல்லி சொன்னாங்க.
Okay
அப்போ தான் வந்து ட்ரிபிள்ஸ் எனர்ஜி வந்து இது நல்லா பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டு அவங்க மூலமாக இது நாங்கள் ட்ரை பண்ணோம்.
அவர் பில்லு வந்து மோரார்லெஸ் ஜீரோ ஆகிடும் எனக்கு.
அவங்க ஒரு டீம் மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
okay okay sir.
நம்ம டவுட்டெல்லாம் டே ஒன்லேருந்தே நம்ம ஒவ்வொன்றா நம்மளை மானிட்டர் பண்ணிட்டே வர்றாங்க.
Okay sir.
அப்புறம் 25 இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. ஃபுல் Manufacture ஃபுல்லாகவே இந்தியாவில் பண்ணுறாங்காட்டி நமக்கு சர்வீஸ்க்கு பிரச்சனை இருக்காது.
Okay sir.
இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் வந்து இபியில் அப்ரூவல் வாங்கி கொடுக்கறது, இது முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் த்ரூ பண்ணி கொடுத்து சப்சிடிக்கு அப்ளை பண்ணுறது வரைக்கும் எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க.
ஓகே சார்.
ட்ரிபிள் செவன் அவுட் ஆஃப் 5ல வந்து நான் 5க்கு 5 கொடுப்பேன்.
5க்கு 5 கொடுப்பீங்க.
ஒரு 5க்கு 4.8 அப்படி கொடுக்கலாங்க.
அவுட் ஆஃப் 5க்கு 5 கொடுக்கலான்னு வச்சோம்.
It is definitely 5.
நீங்கள் 5 5 கொடுக்கலாங்க.
We trust Tata Power Solar, we trust Triples Energy.
Trust Tata, trust Triple Energy.
Trust Triple Energy, trust Tata.
Trust Triple Energy, trust Tata.
Always trust Tata, definitely you can believe Triple Energy.
உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிர் ஊட்டும் சோலார் எனர்ஜியை பொறுத்தளவு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துட்டு இருக்குங்க. சோலார் எனர்ஜி மூலமாக நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கஸ்டமர் வீட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
உங்கள் பேரும் உங்கள் லொக்கேஷன் மட்டும் சொல்லுங்கள்.
எங்கள் பேர் சாந்தி. நாங்கள் பாப்பநாயக்கன்பாளையத்தில் இருக்கிறோம்.
ஓகே மேடம், நீங்கள் இபிலேருந்து சோலார் எனர்ஜிக்கு மாறதுக்கான ரீசன் காரணம் மட்டும் என்னன்னு சொல்லுங்கள்.
அதான் இபி பில் வந்து ரொம்ப அதிகமாக வந்துட்டு solar மூலமாக போகும்போது அது கொஞ்சம் ரேட் கம்மியாகும்னு சொல்லி சொன்னாங்க.
Okay okay.
அதனால் சரின்னு நாங்கள் ட்ரை பண்ணும்போது தான் இந்த மாதிரி பொல்யூஷன் கண்ட்ரோல் ஃப்ரீயாக இருக்குது, அப்புறம் நம்மளே வந்து கரண்ட் ஜென்ரேட் நம்ம இதிலே பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க.
ம்
அதை வச்சு சரி நம்ம இது போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னோம்.
okay okay
அப்போ தான் வந்து ட்ரிபிள்ஸ் எனர்ஜி வந்து இது நல்லா பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டு அவங்க மூலமாக இது நாங்கள் ட்ரை பண்ணோம்.
ஓகே மேடம், ட்ரிபிள்ஸ் எனர்ஜின்னு சொன்னீங்க இல்லையா, ட்ரிபிள்ஸ் எனர்ஜி அவங்கள பற்றி சொல்லுங்கள் நீங்கள்.
இப்போ வெப்பை சர்ச் பண்ணும்பொழுது பார்த்தோம். பார்த்தம்போது 2-3 கம்பெனி வந்தது. ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசணும். ஸோ ட்ரிபிள் எனர்ஜி அவங்க இமீடியட்டாக எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. okay, Respond பண்ணும்பொழுது அது 3 பேர் வந்தாங்க.
Okay okay sir.
அந்த டீமே வந்தாங்க. Not ஃபோனில் இது பண்ணாமல் டைரெக்டாகவே வந்தாங்க.
Okay sir.
அது எங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது.
Okay sir.
வந்தவுடனே என்ன பண்ண போகிறோம் சொன்னாங்க, கிளியராக சொன்னாங்க. சொல்லும்போது தென் they said நாங்கள் வந்து டாட்டாலேருந்து கொண்டு வரோம். அந்த டாட்டான்னு பேர் வந்தவுடனே ஐ said okay, because நான் வந்து tata பர்சன்.
ம்
tata என்னுடைய 35 இயர்ஸ் டாட்டாவில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்திருக்கேன். அதனால் அந்த ஒரு இம்ப்ரெஷனால் டாட்டான்னு சொன்ன உடனே வேறு எதுக்கும் நான் போகலை.
ம்
ஈவன் அதர் கம்பெனி வந்து ஒரு 20-30% இன்க்ரீஸ் அதிகமாக இருந்தது கோட்டு.
ம்
பட் இந்த tata நேமுக்காகவே இதுக்கு போனேன். And Triple Energy also they've responded very well.
Okay sir. இதுக்கு சப்சிடி அந்த மாதிரி ஏதாவது பண்ணி கொடுத்தாங்களா அவங்களுக்கால?
சப்சிடி எல்லாம் வந்து அவங்க ஹெல்ப் பண்ணாங்க.
Okay sir.
எல்லா ஒர்க்கும் முடிஞ்சோடனே சப்சிடிக்கு வந்து போர்ட்டல் மூலமாக அப்ளை பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
ஓகே சார், இப்போ உங்களுக்கு வந்துருச்சு.
இபிலையும் சப்போர்ட் பண்ணாங்க.
சரிங்க சார். சரிங்க
அந்த சப்சிடி அமௌண்ட் எங்களுக்கு குறிப்பிட்ட டைமில் வந்து எங்கள் அக்கௌண்ட் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சு எங்களுக்கு.
சரிங்க sir. Okay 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 sir. இப்போ உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க.
முடிஞ்சது யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அதுக்கடுத்து அவங்க வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக போயிட்டு இருக்குங்களா வந்து நல்லா கேட்குறாங்க.
Okay sir. Okay sir.
அடிக்கடி வந்து செக் பண்ணிட்டு போகிறாங்க.
செக் பண்ணிட்டு போகிறாங்க.
எப்படி டவுட் எல்லாம் இமீடியட்டாக ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க.
எதனாலும் எதனா டவுட்னா கால் பண்ணி கேட்டாலே சரியா?
ஒரு டீமே வச்சிருக்காங்க.
ஓகே, நேரில் சைட்லேயே வந்துடுறாங்க.
எல்லாரும் ப்ராப்பர் அட்டன் பண்ணி சைட்டுக்கு வர்றாங்க. ஃபோனில் எப்போ போனாலும் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க. டைரெக்டாக போனாலும் உட்கார வச்சு நல்லா மரியாதை கொடுத்து பேசுகிறாங்க.
Okay sir, okay sir. அவங்ககிட்ட கஸ்டமர் கேர் சர்வீஸு ரெஸ்பான்ஸ், அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது?
ரெஸ்பான்ஸ் நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது.
மெயின்டெனன்ஸ் எப்படி? உங்களுக்கு கால் பண்ண உடனே வந்து பண்ணி கொடுத்தாங்களா?
உடனே பண்ணுறாங்க. அவங்க ஒரு டீம் மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
Okay okay sir.
நம்ம டவுட்டெல்லாம் டே ஒன்லேருந்தே நம்ம ஒவ்வொன்றா நம்மளை மானிட்டர் பண்ணிட்டே வர்றாங்க.
Okay sir, okay
நம்மளும் ஏதாவது நமக்கு ஏதாவது டவுட்னா அவங்கள வந்து நம்ம நேரடியாக ஃபோனில் கான்டாக்ட் பண்ணால் இப்போ அவங்க அனுப்புறது மற்றது எல்லாமே நல்லா பண்ணுறாங்க.
okay sir, okay sir. Okay sir, solar எனர்ஜியில் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறீங்க நீங்கள்?
நாங்கள் வந்து tata பவர் சோலாரில் வந்து பைஃபேஷியல் டைப்புங்கிற பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே சார். இந்த பேனல் இந்த சைஸ் இந்த டைப்பில் போட்டதுக்கு என்ன sir benefit?
Sunlight வந்து ரிஃப்ளெக்ஷன்லேயே இது வந்து இப்போ சோலார் ப்ரொடியூஸ் பண்ணோம்.
Okay sir, okay sir, ஓகே.
அதுங்காட்டி வந்து பைஃபேஷியல் யூஸ் பண்ணியிருக்கோம்.
இது பத்தில் காட்டிலும் இது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும், கொஞ்சம் கரண்ட் பில்லை கம்மி பண்ணி தரும்.
ஆமாம், Production வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்.
Okay sir, okay, thank you. Okay sir, okay sir. நிறைய சோலார் கம்பெனிஸ் இருக்கும்போது நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக tata வை சூஸ் பண்ணீங்க.
உங்களுக்கு tata பற்றி தெரியும், இந்தியாவிலே நம்ம லீடிங் கம்பெனிஸில் இருக்குங்க.
ஓகே
மோஸ்ட்லி 40 to 50 இயர்ஸாக வந்து அவங்க இந்த ஃபீல்டில் இருக்கிறங்காட்டி சூஸ் பண்ணேன். அப்புறம் 25 இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. ஃபுல் மேனுஃபேக்சர் ஃபுல்லாகவே இந்தியாவில் பண்ணுறங்காட்டி நமக்கு சர்வீஸ்க்கு பிரச்சனை இருக்காது.
ஓகே சார். நீங்கள் போட்டு எவ்வளோ நாள் சார் ஆகுது?
நாங்கள் போட்டு 2 மாதம் ஆச்சுங்க.
2 மாதம் ஆயிடுச்சு உங்களுக்கு.
ஒரு இபி பில் முடிஞ்சுச்சு.
ஓகே. ஒரு சப்சிடி அந்த மாதிரிலாம் வந்துருச்சா உங்களுக்கு?
சப்சிடி 1 மந்த்தில் வந்துடுச்சு.
1 மந்த்லேயே வந்துருச்சு. இப்போ நீங்கள் சோலார் எனர்ஜி போட்டிருக்கீங்க, நீங்கள் என்ன டைப்பாக போட்டிருக்கீங்க? எந்த டைப்?
3 கிலோவாட்ஸ் போட்டிருக்கோம்.
3 கிலோ வாட்ஸ் போட்டிருக்கீங்க. Okay
first எங்களுக்கு 2 கிலோவாட்ஸ் தான் எலிஜிபிள்னு வந்தது. அப்புறம் அவங்களே சொன்னாங்க இபியில் போய் இன்னொரு 1 கிலோவாட் அமௌண்ட் பே பண்ணிட்டாங்க 3 கிலோவாட் மாற்றி கொடுத்துருவாங்க நாங்கள்.
ஓகே ஓகே
அதனால் நாங்கள் அதை சரின்னு பண்ணிட்டோம். அது பண்ணோன்னே எங்களுக்கு 3 கிலோவாட் போட்டு கொடுத்துட்டாங்க.
okay okay. இப்போ முன்னாடிக்கு இப்போ எவ்வளோ ரெடியூஸ் ஆயிருக்கு?
இது இம்ப்ளிமெண்ட் ஆன உடனே என்னுடைய பில் வந்து ஒன்லி 300 ருபீஸ் அவ்வளோதான் வந்தது.
Okay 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 sir, okay sir,
Okay, so my expectation is இந்த சம்மர் வரும்போது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகலாம், பட் டெஃபினெட்லி not 4,000 5,000 வராது, 100%.
okay sir,
அந்த சப்சிடி இன்ஸ்டலேஷன் ஆன ஒரு வித்தின் 1 மந்த்தில் எனக்கு சப்சிடி வந்துடுது. 78,000 சப்சிடினாங்க. So that is one of the main reason.
okay sir,
So அதில் இது பண்ணி பார்த்தோம். Return of investment definitely within 2 இயர்ஸில் எடுத்துடலாங்கிற ஒரு தைரியம் டெஃபினட்டாக இருந்தது. சரி போனோம்.
ஓகே சார். நம்ம பார்த்தோம். இப்போ நீங்கள் இது போட்டு எத்தனை வருஷம், எத்தனை மாதம் ஆகும்?
இது போட்டு கிட்டத்தட்ட 4-5 மாதம் ஆச்சுங்க.
எத்தனை?
மாதம்
4-5 மாதம் ஆகுது. ஓகே. முன்னைக்கும் இப்போக்கும் கரெக்டாக இருக்கா உங்களுக்கு ரேட்டு பில்லு?
ரைட். எங்களுக்கு பில்லு மேலே எக்ஸ்ட்ராவே எனர்ஜி வந்து சேவ் ஆகுது, பெனிஃபிட்டாக இருக்குது.
ஓகே, ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது.
அதனால் வந்து 2 மாதம் பில்லு நாங்கள் எதுவும் கட்டல, zero bill தான் எங்களுக்கு.
Okay sir, okay sir, okay sir, okay sir. Sir solar energy சிஸ்டத்தை மற்றவங்களுக்கு சக்ஸஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் சரி, ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது சக்ஸஸ் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு சொல்லியிருக்கீங்களா?
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து வெள்ளானப்பட்டியில் நாங்கள் மட்டும்தான் போட்டோம்.
Okay sir,
இப்போ எங்களை போட்டோன்னே ஃபர்ஸ்ட் இபி பில் வந்தோடனே minimum charge மட்டும் தான் நாங்கள் கட்டினோம்.
okay sir,
அதை பார்த்துட்டு எங்கள் ரிலேஷன் 2-3 பேர் என்ன கேட்டாங்க, நீங்கள் எப்படி போட்டீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்கும்போது ட்ரிபிள் எஸ் எனர்ஜி டீமை நான் சஜஸ்ட் பண்ணேன்.
okay, சக்ஸஸ் பண்ணி.
நாங்கள் இதை வச்சு ரெஃபர் பண்ணி இப்போ எங்கள் பிரதர் ஒருத்தர் இதே போட்டார். அவரும் இவங்களையும் நான் அனுப்பிச்சி விட்டு அவங்களும் வந்து இது போட்டு நல்லா இருக்குது.
Okay okay
இதை போட்டதுக்கப்புறம் இப்போ எங்களுக்கு வந்து ஈபி வந்து எங்களுக்கு ரெடியூஸ் ஆயிருக்கு. பில் நல்லாவே ரெடியூஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் இது எடுக்கும்போது நல்லா ரெடியூஸ் ஆயிருக்குது.
4 பேர்த்துக்கு பண்ணியிருக்குங்க. என் Brothers 3 பேர், எங்கள் ரிலேஷன் ஒருத்தருக்கு பண்ணியிருக்கேன்.
okay okay okay. சரிங்க சார். Okay sir, Okay sir.
அப்படின்னு கூப்பிட்டு வந்து காமிச்சோம். இடமெல்லாம் காமிச்சு எப்படி எல்லாம் போட்டாங்கன்னு சொல்லி டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்கோம்.
Okay sir.
இங்க ஒருத்தர் வந்து வாங்கி இப்ப ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
சரிங்க சார்.
இதே நகர்ல.
ஓகே.
அதே tata பவர்ல இருந்து.
ட்ரிபிள்ஸ் எனர்ஜி டீமுக்கு நீங்கள் அவுட் ஆஃப் 5ல எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க சார்?
ஒரு 5க்கு 4.8 அப்படி கொடுக்கலாங்க.
அவுட் ஆஃப் 5க்கு 5 கொடுக்கலாம்னு வச்சோம்.
5 5 கொடுக்கலாங்க.
It is definitely 5.
Triple seven out of 5ல வந்து நான் 5 5 கொடுப்பேன்.
5க்கு 5 கொடுப்பீங்க.
Trust Tata, trust Triple Energy.
Trust Triple Energy, trust Tata.
We trust Tata Power Solar, we trust Triple Energy.
Trust Triple Energy, trust Tata.
Always trust Tata. Definitely you can believe Triple Energy.